ஓம் சக்தி. எங்கே உற்பத்தி ஆனோம் என்பதை மறந்து புலவர்கள் எனப்படும் சிலர் பெண்களை தரக்குறைவாக பேசுகிறார்கள். இந்த தாய் உள்ளத்திற்கு ஆண்மையை மட்டம் தட்டும் எண்ணம் இல்லை. ஆனால் பெண்களை தரக்குறைவாக பேசும் தன்மை ஆண்களுக்கு உள்ளது. பெண்களின் மூளைக்கு சக்தி அதிகம். இயற்கையான கூந்தலினால் அந்த சக்தி பாதுகாக்கப்படுகிறது. ஆண்கள் முடிவெட்டி கொள்வதால் அவர்களின் அறிவு கூர்மைக்கும் வலிமைக்கும் வெட்டு வீழ்கிறது. பெண்களுக்கு அறிவும் திறமையும் அதிகம் உண்டு. ஏழு யானை பலம் உண்டு. கருவை ஆண்களுக்கு கொடுக்கவில்லை. கருவை சுமக்கும் பெண்களாகிய உங்களுக்கே நான் அந்த பலத்தை இயற்கையிலேயே கொடுத்திருக்கிறேன். எந்தவித மங்கள காரியத்தை தொடங்கினாலும் அபிடேகம் செய்ய நினைத்தாலும் முதலில் பெண் தெய்வத்திற்கு அபிடேகம் செய்துவிட்டுத்தான் ஆண் தெய்வத்திற்கு அபிடேகம் செய்ய வேண்டும். பெண்களின் கருவில் உற்பத்தியாகித்தான் நீங்கள் பிறக்கிறீர்கள். பெண்களுக்கு அர்ச்சனை செய்ய தெரியும், அலங்காரம் செய்ய தெரியும், வேள்விகள் செய்ய தெரியும், கும்பாபிடேகம் செய்ய தெரியும் என்பதை உலகத்திற்கு தெரிய வைப்பதற்கே இங்கே உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தருகிறேன். இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஆன்ம முன்னேற்றம் பெற்று உயர வேண்டும். பெண்களுக்கு இன்னும் மன உறுதியும் கட்டுப்பாடும் வேண்டும். தன் மகனுக்கு பால் புகட்டுவதும் புத்தி புகட்டுவதும் தாயிடம்தான் உள்ளது. ஒரு மகனை மகானாக மாற்றுவதும் பார்ப்பவர்களை பாராட்ட வைப்பதும் பெற்ற தாயிடம் உள்ளது. உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை நன்றாக வளர்க்க வேண்டும். இல்லையெனில் தாயினுடைய தாலியையே மகன் அறுக்கும் நிலைமை ஏற்படும். எந்த நாடு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, அவர்களை தெய்வ நிலையில் வைத்து வழிபடுகிறதோ, தாய் பாசத்திற்கு மதிப்பு கொடுக்கிறதோ அந்த நாடே செழிப்பாக இருக்கும். இல்லையேல் அந்த நாடே அழியும். அதனால் தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறேன். மகாபாரதம் மண்ணுக்கு ஏற்பட்டது, ராமாயணம் பெண்ணுக்கு ஏற்பட்டது. பத்து பெண்களும் பத்து குழந்தைகளும் ஒரு இடத்தில் கூடியிருந்தால் அங்கே ஆன்மீகம் பற்றி பேசு. ஒரு பெண் பத்து பேரையாவது ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு பத்து பேரை திருப்ப முடியாமல் போனாலும் ஒருவரையாவது திருத்த முயல வேண்டும். மெழுகும் கற்பூரமும் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றன. பிறர் தூற்றுதலை கண்டு அஞ்சக்கூடாது. அந்த தூற்றுதல் நாளடைவில் காளான்களைப் போல் அழிந்துவிடும்.
நாளைய உலகம் சக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். சக்தி உலகம் கவர்ச்சியாக இருக்கும். இங்கு மேல்மருவத்தூரில் எம்மதமும் சம்மதம். நாளைய உலகம் ஆன்மீகவாதிகளின் உலகம். நாளைய உலகம் வெடிகுண்டு உலகமாகவும் அழிவு உலகமாகவும் மாறக்கூடும். அழிவிற்கு பிறகுதான் உலகம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். நாளைய உலகத்தை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. எனக்கு வழிவகுக்கவோ ஆலயம் கட்டவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.